வணக்கம் அக்கா எல்லாருக்கும். எல்லாரும் எப்பவும் நல்லா இருக்கணும். வாங்க நம்ம கார்டன் நாகபுரம் கார்டனில் வந்து சில விஷயங்கள் காமிக்கிறேன். நேற்று வந்து சாயந்தரம் பார்த்தேன், மாங்காய் பழுத்து இருந்தது. அதை பறிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக இந்நேரத்துக்கு கார்டனுக்கு வந்தாச்சு. பூக்கள்லாம் பாருங்கள். இப்போ தான் நான் சமீபத்தில் ஒரு அஞ்சு கண்டு வாங்கிட்டு வந்து வச்சேன். தொட்டியில் வைக்கிறது வேகமாக வாடிடுது, பூக்க மாட்டேங்குது. அதனால தான் தரையில் இப்போது வச்சாச்சு. எல்லா கலர்லேயும் ரெண்டு ரெண்டு வாங்கி வச்சுருக்கேன். ஓ, ஒரு மாங்காய் கீழே விழுந்திருக்கு மக்கா, இங்கே பாருங்களேன். நேற்று நான் சாயந்தரம் பார்த்தேன். சரி இந்நேரம் இருட்டிருச்சு, இந்நேரம் பறிக்காட்டி என்னன்னு நினச்சேன். அது பாருங்கள் நல்லா பழுத்துருச்சு. எப்போவுமே மரத்துலேயே பழுக்க வச்சே எடுத்துடுறது அதுதான் எனக்கு என்னமோ அதுதான் இஷ்டமாக இருக்கும். அம்மாவுக்கும் இதுதான் நம்ம கொண்டு போய் வைக்கணும், அதையும் நம்மளும் சாப்பிட்டுக்கலாம், இயற்கையாக இருக்கும் இல்லையா. அப்புறம் காயை பிடிச்சி பறித்து அதை பழுக்க வச்சு அது நல்லா இருக்காது. மரமே வந்து முழுசாக அவங்களோட வேலையை பார்த்து கொடுப்பாங்க நமக்கு இல்லையா. இந்த இந்த ரெண்டும் பழுத்தது நல்லா பழுத்துட்டாங்க பாருங்கள். இந்த மூணு வந்து இன்னைக்கு இந்த மரம் நமக்கு இயற்கை ரூபமாக இறைவன் கொடுத்த வரம், ரொம்ப சந்தோஷம். இந்த அஞ்சும் பாருங்கள் ஒரே நேரத்தில் பிறந்தது. இந்த அஞ்சு மாங்காயுமே லைட்டாக செவந்திருக்காங்க பாருங்கள். இனி ஒரு நாலு நாளில் நல்லா பழுத்துருவாங்க. இந்த அஞ்சு பேரும் ஒரே தான் கிடப்பாங்க நமக்கு. இந்த மூணு பேரும் இன்றைக்கி வந்து நம்ம அம்மாவங்களுக்கு எல்லாம் நைவேத்தியமாக வச்சுட்டு நம்மளும் சாப்பிட்லாம். மரத்துக்கு மிகப்பெரிய நன்றியை சொல்லிக்கலாம். நம்ம நாகபுரம் கார்டனில் வந்து பார்த்திங்கன்னா பாரிஜாதம் பாருங்கள், அன்றாடம் ஓய்வே கிடையாது அவங்களுக்கு. தினமும் அவங்க பூத்துக்கிட்டே தான் இருப்பாங்க. என்றைக்குமே இன்றைக்கி பூக்களை பாரிஜாதம் இல்லை பூஜைக்கு அப்படின்னு இருக்கவே இருக்காது. இந்த செடி முழுக்க பார்த்தீங்கன்னா தெரியும், மொட்டாதான் இருக்கும். வருஷம் முழுக்க எப்போ நான் வாங்கி வச்சேனோ அப்பத்துலேருந்தே பூக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதெல்லாம் ஒரு மிகப்பெரிய அதிசயம்தான் இந்த இடத்துல. ஏன்னா இந்த கார்டனுக்குள்ள அம்மாவோட பயணம் நிறைய இருக்கு. அம்மா இந்த பாதையில நிறைய வந்து போவாங்க.
சப்போட்டா பழம் இருக்குது.
ஆனால் பழுக்கல, ஒரு ரெண்டு நாள் ஆகும்னு நினைக்கிறேன். ரெண்டு நாள் கழிச்சு பறிச்சுக்கலாம். மரத்தோட வேலையை நம்ம பார்க்க விடணும். நம்ம பார்க்குறோன்ற பேரில் இயற்கையை கெடுத்து நம்ம உடம்பையும் கெடுத்துக்க கூடாது. அவங்க முழுசாக பார்த்து கொடுத்துடுவாங்க. இந்த பூ பாருங்களேன், ரொம்ப ரொம்ப ஹெல்ப்பாக இருக்கும். பல நாட்களில் பூஜைக்கு எனக்கு உதவுறது இந்த அழகி தான். ரொம்ப சிறப்பாக பூஜைக்கு பூவே இல்லைனாலும் இவங்க பூத்துட்டே இருப்பாங்க எனக்கு. அந்த மாதிரி இவங்களுக்கும் நன்றி சொல்லிக்கலாம். அனுதினமும் அதிகாலையில் வந்து இவங்க எல்லாருக்கும் நன்றி சொல்கிறதா என்னோட வேலை. இது மனோரஞ்சிதம் பாருங்களேன், நிறைய பூத்திருக்காங்க. இந்த காயெல்லாம் பார்த்தீங்கன்னா பறித்து பூஜையில் வைக்கலாம், ரொம்ப விசேஷம். அதே போல் ஒவ்வொரு செடி ஒவ்வொரு மரமுமே வந்து நம்ம அன்றாடம் நன்றி சொல்ல சொல்ல அவங்க அழகாக பேசிக்கிட்டே பூப்பாங்க பாருங்க. இந்த செம்பருத்திங்கெல்லாம் பாருங்க, அதே போல தான் இந்த சிகப்பு கலர் செம்பருத்தி வந்து எனக்கு ஒரு இடத்துல கிஃப்டாக கொடுத்தது, ரொம்ப விசேஷமானது. அந்த கலரே பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும். அதோட சேர்ந்து குட்டியாக ஒரு செடியும் அந்த விதை விழுந்து வளருதுன்னு நினைக்கிறேன். அப்புறம் இது வந்து பார்த்தீங்கன்னா என்னதுன்னு நான் கேட்டிருந்தேன், பூவாக இருந்தது, இப்போ காயாக இருக்குது.
ஏதோ ஒரு ஆப்பிள் அப்படின்னு சொன்னாங்க, அது எனக்கு ஞாபகம் வரமாட்டேங்குது. அந்த ஆப்பிள்னு சொன்னாங்க, பார்க்கலாம் அது என்ன மாதிரி இருக்குன்னு. பப்பாளி பாருங்கள், பழுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு பப்பாளி கொடுத்தாங்க. இப்போயும் தொடர்ந்து தினமும் ஒன்று கொடுக்குற மாதிரி கொடுத்துட்டே இருக்காங்க. இவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றி சொல்லிக்கலாம். அதே போல் கற்றாழை எல்லா நேரத்துலையுமே வந்து இயற்கை வந்து நமக்கு எல்லாம் எல்லாமும் கொடுக்குது. அந்த வகையில் கற்றாழையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு தங்கம் மாதிரி நம்ம உடம்புல எந்த நோயுமே வரவிடாமல் செய்கிறதுல அவங்களுக்கு முதல் பங்கு. இந்த மரத்தில் பாருங்களேன், ஒத்த மாங்காய் வச்சுட்டு இன்னும் பழுக்கவும் மாட்டேங்குது, அது பாட்டில் பெருசாகிட்டே தான் இருக்குது. இவங்களுக்கும் நன்றி சொல்லிக்கலாம். அப்புறம் இது லெமனு. இது வந்து எந்த ஊரில் வாங்கினேன்னு ஞாபகம் இல்லை. ஆனால் இது வந்து ரொம்ப பெருசாக இருக்குது அந்த லெமனு, ஆரஞ்சு மாதிரி இருந்துருது இந்த லெமனு. ரெண்டு செடி வாங்கினோம், ஒரு செடி காய்ச்சிட்டு போ, அதாவது பெருசாகிட்டே இருக்குது, ஆனால் காய்க்கல. ஆனால் இந்த செடி பார்த்திங்கன்னா நிறைய பிஞ்சுக்கள் விட்டு ஏற்கனவே ஒரு பழம் பறிச்சிட்டேன், பெரிய பழம் பறிச்சிட்டேன். பார்த்தீங்களா, இந்நேரம் நம்ம கார்டனுக்குள்ளே வாத்துகள் வந்துட்டாங்க. இவங்ககிட்ட இருந்தெல்லாம் அந்த செடி மரங்கள் தப்பிக்கணும். இவங்க பார்த்தீங்கன்னா என்ன சொல்றது, மினி லெமன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த இது கொஞ்சம் பூச்சி இருந்ததுனால சில மருந்துகள் வந்து போட்டிருக்கோம். மருந்துன்னு சொன்னால் என்னடா மருந்து அடிக்கிறாங்கன்னு வேண்டாம், இந்த புளிச்ச தண்ணி இருக்குல்ல, அது தயிர் இதெல்லாம் கலந்து அடிச்சு விடுவோம். அதுதான் அந்த மாவு பூச்சிக்கு. இந்த மரத்தில் மாங்காய் எல்லாமே பெருசாகிட்டு இருக்காங்க. இவங்களையும் பழுக்கிறதுக்காக விட்டுருக்கேன், பார்க்கலாம் என் என்னைக்கு பழுக்கிறாங்க அப்படின்னு. இந்த பதிவை உங்களோட பகிர்ந்துக்கிட்டதில் ரொம்ப மகிழ்ச்சி மக்கா. நன்றி, வணக்கம்.